கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதினைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். அவர் உங்கள் எல்லா சத்துருக்களின் கைக்கும் உங்களை தப்புவிப்பார். He who will deliver you from the hand of all your enemies. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தையும் இந்த நாளையும் ஆண்டவர் நம்மோடு கூட சொல்லுகிறதான வார்த்தை, கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களை, ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளிலே சத்துருக்களின் கைக்கு தப்புவிக்கிற கர்த்தர் என்று சொல்லி.
கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். நம்மோடு கூட இடைப்படுகிறதான வார்த்தை, நான் உங்களை.
ஆம் பிரியமானவர்களே, அவர் நம்மை நம்முடைய நமக்கு விரோதமாய் போட்டினாலும் பொறாமினாலும் வாதினாலும் வஞ்சகத்தினாலும் சூதினாலும் தந்திரத்தினாலும் எழும்புகிற சகல மனுஷிக ஆவிகளுக்கும் பொறாமையின் ஆவிகளுக்கும் நம்மை நீங்களாக்கி தப்புவிக்கிற ஆண்டவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறவராய் இருக்கிறபடினால் கர்த்தர் நன்றியோடு துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். கைவிடாத தேவன் உங்களை கைவிடாதபடி கடைசி வரைக்கும் நடத்துவாராக. நம்முடைய சத்துருக்கள் நமக்கு விரோதமாக, ஒருவேளை அது நம்முடைய குடும்பத்தின் நபராக கூட இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கிறவர்களே நம்முடைய வாழ்க்கையில சத்துருவாய் மாறி நம்முடைய தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கைக்கும் ஆவிக்குரிய காரியங்களுக்கும் அவர்களே தடையாய் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். அதை நினைத்து நினைத்து நீங்கள் வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆண்டவரை நோக்கி பாருங்கள். அவர் உங்களுக்கு துணையாயிருக்கிறது உணருங்கள். அவர் உங்களை எல்லா சத்துருடைய கண்களுக்கும் நீங்களாக்கி விலக்கி காப்பார். வேதம் அதை குறித்து சொல்கிறது, கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அந்த தீங்கை உண்டு பண்ணுகிற சத்துருடைய கைகளுக்கும் நீங்களாக்கி விலக்கி காப்பார். அவருடைய பாதுகாப்பின் கரம் உங்களோடு கூட இருக்க, தேவனுடைய வழி நடத்தல் உங்களோடு கூட இருக்க கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள் காலவேளைக்கு கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். எங்கள் தேவனாகிய கர்த்தர் எங்களை விலக்கி மறைத்து பாதுகாப்பதற்கு நீர் எப்பொழுதும் நல்லவராக இருக்கிறீர். உம்முடைய ஜனங்களை பாதுகாப்பாக நடத்துவதற்கு நல்லவராக இருக்கிறீர். விசேஷமாக இந்த நாளிலும் ஆண்டவரே, கர்த்தருடைய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், வார்த்தைக்காக நன்றி. சத்துருக்களுக்கு நீங்களாக்குகிறவர் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் பிள்ளைகளையும் நீங்களாக்கி, ஹல்லேலூயா, மனதிற்கும் சமாதானமும் குடும்ப வாழ்க்கைக்கு நிம்மதியும் ஆவிக்குரிய ஜீவிதத்திற்கு ஒரு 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 சமாதானமும் இயேசுவின் நாமத்தில் உண்டாக்கப்படுவதற்கு எங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சகல சத்துருடைய கண்களுக்கும் எங்களையும் எங்களுடைய குடும்பத்தையும் எங்களுடைய பிள்ளைகளையும் திருச்சபையும் தனிப்பட்ட ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் எங்களை தப்புவித்து விலக்கி பாதுகாக்க பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தாழ்மையோடு ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.